பேச வந்த தம்பிதுரையும் கையை தட்டி விட்டு இருங்க நான் பேசுறேன், நீங்க அமைதியா இருங்கன்னு அவரையும் அடக்கிறார். யூஷுவல் பாடி லாங்குவேஜ் அவ்வளவு கோபமா வெளிப்பட்டாரு.
இல்லை, அவர் ஒரு விரக்தியில் இருக்கிறார், அவ்வளவுதான்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Maithreyan வந்து பக்கா ஒரு ஆர்எஸ்எஸ் குடும்பத்தில் பிறந்தவர், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் ஊறியவர், ஆர்எஸ்எஸ்ஸில் ட்ரைனிங் எடுத்தவர். இப்போ திமுக தான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக நம்ம நம்ம வந்து ஒரு இடத்தை பிடிக்கணும் அப்படின்னா திமுக கூட்டணி இங்கே வெற்றிகரமாக கூட்டணியாக இருக்கு, அங்கே அந்த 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 ஓடுற பஸ்ஸில் ஏறுவோங்கிற அந்த சித்தாந்தத்தில் வந்திருக்கிறார்.
திரும்பவும் அவரோட தாய் கழகத்துக்கே போகலாம், விஜய் கிட்ட போகலாம், இந்த மாதிரியான ஆப்ஷன் இருக்கும்போது திமுக கிட்ட ஏன் வராங்க? ஈவன் அன்வர் ராஜாக்கும் அதே ஆப்ஷன்லாம் இருக்கு. ஆனாலும் எல்லாரும் திமுக ஏன் படையெடுக்கிறாங்க?
அது வந்து ஒரு தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி அதிமுக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறது மாதிரியோ இல்லை ஒரு எம்ஜிஆர் மாதிரியோ அவங்க வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் edapadipalaniswamy கிடையாது. எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றுக்கொண்டு பின்னாடி போறதுங்கிறது, அதுவும் இல்லாமல் தனிச்சு நின்று இருந்தா கூட ஓரளவுக்கு அவங்க ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஒரு வலுவான தலைமை இருந்துச்சு, அதுதான் வலுவான தலைமை.
ஸோ இப்போ அதுதான் சிக்கலா இருக்கு.
இன்னைக்கு இங்க தனியாக ஒரு கூட்டணி அவங்களால உருவாக்க முடியல. அந்த அந்த கட்ஸ் உங்கள்கிட்ட இல்லை, அந்த பவர்ல இல்லை. அதிமுக தொண்டர்கள் விரும்புறாங்களா பாஜக கூட்டணியை? அவங்க ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் பிரதமருடைய படத்தையோ பாஜக தலைவருடைய படத்தை காமிக்காம தான் ஓட்டு வாங்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டில். இப்படி ஒரு சூழ்நிலையில அதிமுக கூட்டணியோடு எப்படி நம்ம போய் ஓட்டு கேட்போங்கிறது இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், அடிமட்ட தொண்டர்களுடைய நிலைமை அதுதான். அப்ப இதை போய் நம்ம மக்கள்கிட்ட சந்திக்கிறப்ப மக்கள் கேட்கிற கேள்வி, எதுக்குப்பா நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சீங்க, எதுக்குப்பா பாஜக கூட்டணி விட்டு வெளியில போனீங்கன்னு கேட்கிறப்ப பதில் சொல்ல முடியாது.
இது எங்களோட உள்கட்சி இதுங்க, இதுக்குள்ள நீங்க வராதீங்கன்றார். பேச வந்த தம்பிதுரையும் கையை தட்டி விட்டு இருங்க நான் பேசுறேன், நீங்க அமைதியா இருங்கன்னு அவரையும் அடக்கிறார். ஒரு விதமான ஒரு அன்யூஷுவல் பாடி லாங்குவேஜ் அவ்வளவு கோபமா வெளிப்பட்டாரு.
இல்ல, அவர் ஒரு விரக்தியில இருக்கிறார், அவ்வளவுதான். கட்சி விவகாரம்னா உள்ள கட்சிக்குள்ள நடந்துட்டா தான் உள்கட்சி விவகாரம். கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாருன்னா அது வெளி கட்சி விவகாரம். அந்த இப்ப திமுக உறுப்பினர் ஆயிட்டார் காலையில.
இன்னும் நிறைய பேர் வந்து திமுகவுக்கு படையெடுப்பாங்கன்னு சில கருத்துக்கள்லாம் சொல்றாங்க.
பதவிகள் இல்லாம ஒரு அரசியல்வாதி எவ்வளவு நாள் தான் கை காசு சொல்ல முடியும்? எதிர்கட்சி அஞ்சு வருஷமா பதவி இல்லாம இருக்கிறப்ப பதவி இங்க அடுத்த முறை நம்ம ஜெயிக்கிறோங்கிற ஒரு கான்பிடன்ட் குறைச்சிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமா. அப்படின்னு எதை நோக்கி அங்க இருப்பாங்க?
கரெக்ட். இப்ப நிர்வாகிகள் வர்றது அதிமுக எப்படியும் வெற்றி பெற போறது இல்லை அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னு தான் எடுத்துக்கணும்.
ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. கூட்டணியை ஒரு ஸ்ட்ராங்கா பாஜக கூட்டணி இல்லாம விஜய், அதிமுக இன்னும் சில கட்சிகளோட சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டணி போட்டிருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணியாக மாறி இருக்கு. சொல்லப்போனா திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியா மாறி இருக்கு. ஆனா அதை மிஸ் பண்ணிட்டாரே.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மைத்ரேயன் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திச்சு இன்னைக்கு திமுகல இணைஞ்சிருக்காரு.
கடந்த ஒரு பதினஞ்சு நாளாவே ஏதோ மூன்றாவது அதிமுக முக்கிய பிரமுகர் அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான், அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு மைத்ரேயன். ஸோ தொடர்ச்சியா எல்லாரும் திமுகவுக்கு படையெடுக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, மைத்ரேயனை நீங்கள் அதிமுக நிர்வாகியாக கன்சிடர் பண்ணக்கூடாது. மைத்ரேயன் வந்து பக்கா ஒரு ஆர்எஸ்எஸ் குடும்பத்தில் பிறந்தவர், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் ஊறியவர், ஆர்எஸ்எஸ்ஸில் ட்ரைனிங் எடுத்தவர்.
பாஜகலே இருந்திருக்காரு.
பாஜகவில் தான் அவருடைய அரசியல் பயணம். ஆர்எஸ்எஸ்ஸில் தொடங்கி ஆர்எஸ்எஸ்ஸில் பயிற்சி எடுத்து பாஜகவில் அரசியல் பயணத்தை தொடங்கியவர் மைத்ரேயன். அதுக்கு ஒரு தொண்ணூற்றி ஒன்று காலங்கள்லேருந்து பாஜக இருக்கார். ஒரு முறை பாஜகவில் மாநில தலைவராக இருந்திருக்கார், மாநில துணைத் தலைவராக இருந்திருக்காரு. தொடர்ந்து பயணம் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு அந்த அம்மா உயிரோடு இருக்கிறப்ப, ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கிறப்ப அதிமுகவில் சேர்றாரு. மூன்று முறை ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறாரு. அதுக்கு பிறகு தொண்ணூற்றி ஒம்போதில் திமுக பாஜக கூட்டணி வந்ததுனால பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறியவர். இவருடைய வரலாறு அந்த அளவுக்கு தீவிரமான இந்துத்துவ சித்தாந்தத்தை உள்வாங்கிய நபர் அவர் தான் இன்னைக்கு இதில் வந்து சேர்ந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்டிங்கில் பிஜேபியில் இருந்தார். அதுக்கு பிறகு எடப்பாடிட்டு வந்தார். அவர் அவர் வந்து ரெண்டு பக்கமும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓஞ்சி போய் கடைசியில் திமுகவுக்கு வந்திருக்கிறார். இப்போ திமுக தான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக நம்ம நம்ம வந்து ஒரு இடத்தை பிடிக்கணும் அப்படின்னா திமுக கூட்டணி இங்கே வெற்றிகரமாக கூட்டணியாக இருக்குது, அங்கே அந்த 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 ஓடுற பஸ்ஸில் ஏறுவோங்கிற அந்த சித்தாந்தத்தில் வந்திருக்கிறார். அதுதான் வேற ஒன்றும் பெருசாக வந்து அவருக்கு வந்து கொள்கை பிடிப்போட திமுக கொள்கை ஏற்றுக்கிட்டுலாம் அவர் வரல. அப்போ இவருக்கு அரசியல் அங்கீகாரம் வேணும் தமிழ்நாட்டில்னா திமுக தான் சரியான வழி அப்படின்னு திமுக வந்திருக்கிறார்.
ஆனா என்னன்னா சார், இப்போ வெளியில வரவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இன்னைக்கு இருக்கு. அவர் அதிமுகல இருந்து வெளில வராருன்னா பிஜேபியில திரும்பவும் அவரோட தாய் கழகத்துக்கே போகலாம், விஜய் கிட்ட போகலாம். இந்த மாதிரியான ஆப்ஷன் இருக்கும்போது திமுக கிட்ட ஏன் வராங்க? ஈவன் அன்வர் ராஜாக்கும் அதே ஆப்ஷன்லாம் இருக்கு. ஆனாலும் எல்லாரும் திமுக ஏன் படையெடுக்கிறாங்க?
இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா கார்த்திக் தொண்டைமான் ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, அந்த புதுக்கோட்டை எம்எல்ஏ வந்து சேர்ந்துருக்கிறாரு.
ம் ம் புதுக்கோட்டை
அதுக்கு முன்னாடி அன்வர் ராஜா வந்தார், இப்போ மைத்ரேயன் வந்திருக்காரு. மைத்ரேயன் நீங்கள் வந்து இன்னும் நிறைய பேர் வர போகிறாங்க, ஆறாறு பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இன்னும் நிறைய பேர் வர போறாங்கன்னு சொல்றாங்க. ம் ம்
ஆனால் வந்து மைத்ரேயனை வந்து நீங்கள் அதிமுக நிர்வாகியாக எடுத்துக்கிற முடியாது. அவர் பல அந்த அந்த சித்தாந்தத்தில் இருந்தவர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு. இப்போ கார்த்திக் தொண்டைமானை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் தொண்டைமானுடைய அப்பா வந்து காங்கிரஸ் கட்சியில் எம்எல்ஏ இருந்தவர். ஆனால் இவரை பார்த்தா பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜா வந்து தீவிரமான எம்ஜிஆர் விசுவாசி ரசிகர். ஆனால் இப்படி பார்த்தீங்கன்னா இந்த இவங்கெல்லாம் என்னன்னா இங்கே பாஜக திமுக அதிமுகவினுடைய நிலைப்பாடு அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அது வந்து ஒரு தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி அதிமுக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா அதிமுகங்கிறது பாஜக முழுவதுமாக வந்த எல்லாரும் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அதிமுக வந்து பாஜகவினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவங்க தான் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், சீட்டாக இருக்கட்டும், எல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. அது நோக்கி பயணம் பயணம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டில் வந்து அது வெற்றி பெறாத வெற்றி பெறாத ஒரு ஒரு காம்பினேஷன். அப்படிங்கும்போது அதில் நம்ம பயணம் பண்ணுறது சரியாக இருக்காது, நமக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்காதுன்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, நம்ம ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறது மாதிரியோ இல்லை ஒரு எம்ஜிஆர் மாதிரியோ இவங்க வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றுக்கொண்டு பின்னாடி போகிறதுங்கிறது, அதுவும் இல்லாமல் தனிச்சு நின்று நின்றுருந்தா கூட ஓரளவுக்கு அவங்க ஃபைட் பண்ணியிருப்பாங்க. இப்போ பாஜக கூட்டணி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து பெருசாக எடுபடாது அப்படிங்கிறதுல அவங்க ஒரு ஒரு சீனியர் அரசியல்வாதிகள் யோசிக்கிறாங்க. இந்த கூட்டணி வந்து ஒரு கரை சேராது, நம்மளோட அரசியல் அங்கே எவ்வளோ நாளைக்கு நம்ம வந்து எந்த பதவிகளும்.
அதை திமுக கரெக்டா டார்கெட் பண்ணி பயன்படுத்திக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், இப்போ இப்போ புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் ஏன் நீங்கள் கார்த்திக் தொண்டைமானை வந்து பயன்படுத்துறாங்கன்னா, புதுக்கோட்டையில் வந்து பெருசாக திமுக வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஒன்று ஒரு மாவட்ட செயலாளர் பெரிய தலைமை ஒன்றும் உருவாகலை. இப்போ தான் வந்து அப்துல்லா மாதிரி ஆட்களை போட்டு உருவாக்கிட்டு இருக்கிறாங்க.
இருக்கிறார் இருக்கிறார் அடுத்த ஜெனரேஷன் சொல்றேன்.
ஓகே.
அடுத்த ஜெனரேஷன் ரகுபதி இருக்கிறாரு, எம் எம் அப்துல்லா இருக்கிறாரு, அங்கே ஆல்ரெடி மாவட்ட செயலாளர் இருந்தவர் இருக்கிறாரு, பெரிய அரசு இருக்கிறாரு, எல்லாம் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இருந்தாலும் அடுத்த கட்டமாக ஒரு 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 செட்டை ஃபார்ம் பண்ணணும், வலுவான டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணணும்னு பார்க்குறப்ப அதுக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க.
ம் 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 ம்
அவர் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அனுராஜாவை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் தொகுதி அந்த சர்க்கிள் எல்லாமே ஓரளவு அரசியலில் வந்து நூக்கன் கார்னர் தெரிஞ்சவர், அந்த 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 பகுதியினுடைய அரசியல் தெரிஞ்சவர்.
ஓகே. ம்
அப்போ தேர்தல் நேரங்களில் அவர் பயன்படுவார் அப்படிங்கிறது அவரை பயன்படுத்திக்கிறாங்க.
ம்
இப்போ கிவன் டேக்கு தான். இவர் இங்கே வந்தார்னா நமக்கு ஒரு ஆதாயம், அவர் அங்கே போனாலும் அவருக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு ஆதாயம் நினச்சி தான் வராங்க. வந்து உடனே இலக்கிய தலைவர் வாங்கிட்டார், மாநில தலைவர் வாங்கிட்டார், வந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ள மூணு மாதத்துக்குள்ள வாங்கிட்டார், மாநில பொறுப்பு வாங்கிட்டாங்கிறது.
மாநில பொறுப்பு வாங்கிட்டார்.
மாநில பொறுப்புங்கிறது திமுக அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியாது, ஏன்னா நீங்கள் கீழே இருந்து போகணும். இவர் முன்னாள் அமைச்சராக இருந்தார், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், கொஞ்சம் அனுபவம் உள்ள நபராக இருந்தார், இவர் பயன்படுத்திக்கலாம்னு வராங்க. இப்போ கார்த்திக் தொண்டைமானை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, தொண்டைமான் ஃபேமிலி, அந்த ராஜா வீட்டு ஃபேமிலிலேருந்து வர்றாரு ஒருத்தர், அது நமக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு பதவியை கொடுத்து சமூக ரீதியான ஒரு கனெக்டாக இருக்கும் அப்படின்னு விஜயபாஸ்கர் கூட டஃப் கொடுக்கறதுக்கு அவர் பயன்படுவார்னு நினைக்கிறாங்க.
ஒரு சமூக ரீதியிலான கணக்கு கணக்கு அதில் வச்சிருக்காங்க. ம் ம் ம்
இப்படி எல்லாமே ஒரு அரசியல் கணக்கு தான். இப்போ மைத்ரேயன் இங்கே வந்திருக்கிறார் அப்படின்னா மைத்ரேயனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து முதன்மையாக இருக்கிறது திமுக கூட்டணி தான்.
ஓகே.
அது வெற்றிகரமான கூட்டணியாக இருக்குது. இப்போ அதில் பயணம் பண்ணுறது ச
ஆனால் பர்செப்ஷனாக பார்க்கும்போது அதிமுகவினர் எல்லாரும் திமுகவுக்கு படையெடுக்கிறாங்க, திமுகவுக்கு வராங்க அப்படிங்கிறத அதிமுக தொண்டர்கள் இன்னும் சில டபுள் மைண்டடாக இருக்கிற நிர்வாகிகள் எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
கொள்கை ரீதியான வித்தியாசம்லாம் கிடையாது. எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் நடந்த அந்த பிரிவினையே வந்து கொள்கை முரண்பாடோடு பிரிஞ்செல்லாம் போகல. ரெண்டு பேருக்குள்ள நடந்த ஒரு ஒரு சின்ன ஈகோ கிளாஸ் தான். யார் தலைவர் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன ஈகோ கிளாஸ் தான் அதிமுகவே ஆரம்பிக்குது. அவரும் அண்ணாவையும் பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொண்டவர் தான். இவரும் அண்ணாவையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்டவர் தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணா சொல்றாரு. இவர் ஒரு ஒரு படி அடுத்த கட்டமாக போய் இவரை நேரடியாக வந்து க கடவுள் நம்பிக்கை உள்ள நபராக காமிச்சிக்கிறார்.
கடவுள்
அண்ணா என்ன சொன்னார்? பெரியாரையும் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டோம், பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க மாட்டோம், அண்ணாவுடைய கோயில்.
உடைக்க மாட்டேன், தேங்காயும் உடைக்க மாட்டேன்.
நான் கோயிலுக்கு போக மாட்டேன், சாமியும் கும்பிட மாட்டேன், கும்பிட்றவங்க கும்பிட்டுங்க, அதை நான் எங்களுக்கு எதிர்ப்பு பண்ண மாட்டோம்.
ம் ம்
எம்ஜிஆர் அடுத்த கட்டமாக என்ன பண்றாரு, நானே கோயிலுக்கு போறேன், நானே ஒரு ஒரு பக்திமான் தான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சார். அப்போ இதில் தான் சில சில மாற்றங்களை ஒழிய மற்றபடி அவர்களுக்கு கொள்கை ரீதியான தலைவராக அவங்க தான் சொல்றாங்க. அண்ணாவையும் பெரியாரையும் தான் அவங்க கொள்கை ரீதியான தலைவர் எடுத்துக்கிறாங்க. அப்போ பெருசாக ஒன்றும் மாற்றம் கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரே திமுகவில் இருந்தவர் தானே, தாய் கழகத்துக்கு திரும்பி வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு அது ஒரு பெரிய இடைஞ்சலா இருக்காது.
Correct sir. ஆனால் அதுக்கப்புறம் திமுக அதிமுகன்னு இரு துருவமாக வந்ததுக்கப்புறம் இவங்க உங்களுக்கு நினைவு இருக்கும், ஜெயலலிதா இருக்கும் போதெல்லாம் ரெண்டு ரெண்டு பேரும் கல்யாணத்துல பார்த்தா கூட பேசிக்க மாட்டாங்க, சொந்தக்காரன் இருந்தா கூட கை குலுக்கிக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு விரோத போக்குல அவங்க கட்சியை வளர்த்துட்டாங்க, ரெண்டு பேரும் இருந்துட்டாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில இன்னைக்கு அதிமுகவினர் எல்லாரும் திமுகவுக்கு படையெடுக்கும் போதுதான் இந்த சிக்கல் கேள்வி வருது.
கல்யாண வீட்டில் பார்த்து சிரிச்சதுக்காக அமைச்சர் பதவி எழுதவெல்லாம் இருக்காங்க.
இழந்தவர்கள்லாம் வரலாறுலாம் தமிழ்நாட்டில் இருக்கு. ம்
கல்யாண வீட்டில் ஒரே சொந்தக்கார வீட்டு கல்யாணத்துல ஒரு அமைச்சர் போயிருக்கிறாரு, இன்னொருத்தர் வந்திருக்கார் திமுக காரரு, அவரை பார்த்து சிரிச்சார், உளவுத்துறை ரிப்போர்ட் போயிருச்சு, அடுத்த நாள் காலையில் அமைச்சர் கிடையாது. இதெல்லாம் வரலாறு இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு ஒரு வலுவான தலைமை இருந்துச்சு அதிமுக.
ஸோ இப்போ அதுதான் சிக்கலா இருக்கு.
அதுதான் சிக்கல். வலுவான தலைமை இன்னைக்கு நீங்க தனியாக ஒரு கூட்டணி உங்களால உருவாக்க முடியல.
ஓகே.
அந்த அந்த கட்ஸ் உங்கள்கிட்ட இல்ல, அந்த பவர்ல இல்ல.
ம் ம் உருவாக்கிட்டார்ல பாஜகவோட.
பாஜக இல்லாத ஒரு கூட்டணி உருவாக்க, பாஜக கூட்டணி எந்த அதிமுக நிர்வாகிகள் விரும்புறாங்க?
ஓகே.
எந்த அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர் விரும்புறாங்க? அதிமுக தொண்டர்கள் விரும்புறாங்களா பாஜக கூட்டணியை?
ம்
அவங்க ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் பிரதமருடைய படத்தையோ பாஜக தலைவருடைய படத்தை காமிக்காம தான் ஓட்டு வாங்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு.
ம்
நீங்க அதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்றாங்கன்னா, இரண்டாம் கட்ட தலைவர்கள் எப்படி கொண்டு போய் சேர்ப்பாங்க? இன்னைக்கு நீட்டா இருக்கட்டும், ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருக்கட்டும், எஸ்ஐஆர் இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிர்ப்பு. இப்படி ஒரு சூழ்நிலையில அதிமுக கூட்டணியோடு எப்படி நம்ம போய் ஓட்டு கேட்போங்கிறது இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், அடிமட்ட தொண்டர்களுடைய நிலைமை அதுதான். அப்ப இதை போய் நம்ம மக்கள்கிட்ட சந்திக்கிறப்ப மக்கள் கேட்கிற கேள்வி, எதுக்குப்பா நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சீங்க, எதுக்குப்பா பாஜக கூட்டணி விட்டு வெளியில போனீங்கன்னு கேட்கிறப்ப பதில் சொல்ல முடியாது.
ஆனா இன்னைக்கு EPS இந்த திரு மைத்ரேயன் விலகுனது தொடர்பான ஒரு செய்தியாளர் சந்திப்புல கேள்வி கேட்கும்போது அவ்வளவு கோபமா பேசுறாரு. இது எங்க உள்கட்சி விவகாரங்க, நீங்க தலையிடாதீங்க, இது எங்களோட உள்கட்சி இதுங்க, இதுக்குள்ள நீங்க வராதீங்கன்றார். பேச வந்த தம்பிதுரையும் கையை தட்டி விட்டு இருங்க நான் பேசுறேன், நீங்க அமைதியா இருங்கன்னு அவரையும் அடக்குறாரு. ஒரு விதமான ஒரு அன்யூஷுவல் பாடி லாங்குவேஜ், அவ்வளவு கோபமா வெளிப்பட்டாரு.
இல்லை, அவர் ஒரு விரக்தியில் இருக்கிறார், அவ்வளவுதான்.
ஆ
ஏன்னா ஒரு ஒவ்வொரு நிர்வாகியாக போயிட்டு இருக்காங்க, தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் நிறைய நிர்வாகிகள் போவாங்க.
ம்
அப்படிங்கும் போது அது உள்கட்சி விவகாரமா? உட்கட்சி விவகாரம்னா உள்ள கட்சிக்குள் நடந்துட்டா தான் உள்கட்சி விவகாரம்.
ம்
இப்போ கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாருன்னா அது வெளிக்கட்சி விவகாரம். அதை இப்போ திமுக உறுப்பினர் ஆயிட்டார் காலையில், இப்போ வேற கட்சி நிர்வாகி, வேற கட்சி உறுப்பினர் வெளியில வர்றப்ப அது விமர்சனத்துக்கு ஆளாய் தான் ஆகணும்.
ம் ஓகே ஆ
ஒரு கட்சிக்குள்ள இருந்துக்கிட்டே அங்கே கட்சிக்குள்ள மாவட்ட செயலாளருக்கும் இன்னொரு மாவட்ட செயலாளருக்கும் சண்டை, அமைச்சருக்கு மாவட்ட செயலாளருக்கும் சண்டை, ஒரு பிரச்சனை போயிட்டுனா அது உட்கட்சி விவகாரம். நீங்கள் கட்சியை விட்டு வெளியில வந்து வேற ஒரு கட்சியில் சேர்ந்துட்டு உங்க கட்சி மீது ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார் அப்படின்னா அது விவாதத்துக்கு உள்ளானது தானே. அது அதை எப்படி நீங்கள் உட்கட்சி விவகாரம்னு சொல்ல முடியும்? அதுவே ஒரு எது உட்கட்சி விவகாரம், எது வந்து வெளியில வந்து பேசக்கூடிய பொது வெளியில பேசக்கூடிய விவகாரம்ங்கிறதே ஒன்றும் அவருக்கு ஒன்றும் புரியலன்னு நினைக்கிறேன்.
இது தொடர்ச்சியா அவர் இந்த மாதிரியான நிர்வாகிகள் போறத இதை ஒரு பர்செப்ஷனா அவரால் பில்ட் பண்ண முடியலையா சார் அந்த இடத்துல?
கண்டிப்பாக மக்கள் மனதில் ஒரு சின்ன ஒரு இது வரத்தானே செய்யும். என்ன இப்போ எல்லாரும் போறாங்க, அப்போ இந்த கூட்டணியை யாரும் ஏற்றுக்கல போல. இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த மக்களை மீட்போங்கிற பயணமே தேர்தலுக்கு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறார். எதுக்கு ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி ஒரு நிர்பந்தத்தால் ஏற்பட்ட கூட்டணிங்கிறது தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதை வந்து என்ன பண்றோம்னா, மக்கள் போற இடத்துலாம் பாருங்க எவ்வளவு பெரிய கூட்டம் சேருது, இதை ஏத்துக்கிட்டாங்கன்னு அதை வந்து சொல்ல வைக்கிறதுக்கான ஒரு நரேஷன் செட் பண்றதுக்காகத்தான் இந்த கூட்டணி இந்த பிரச்சாரமே நடத்துறாரு. இந்த பயணமே அதுதான் நடத்துறாரு. பட் அந்த பயணமும் பெருசாக அவருக்கு கை கொடுத்துச்சானா அது இல்லை. ஆரம்பத்துல இருந்தது போக போக ரொம்ப பெருசாக வரவேற்பு இல்லை. இப்படி வரவேற்பு கூட்டத்தை கூட்டினா கூட பெருசாக அங்கே நிற்க முடியல. அப்படிங்கிற இதுவும் போகுது, நிர்வாகிகள் போகிறாங்கும்போது அவர் ஒரு விரக்தியில் இருக்கிறார், அவ்வளோதான். இது நம்ம வந்து வேற நோக்கி திசையை நோக்கி போயிட்டு இருக்கு போல கூட்டணி அப்படின்னு வேற வேற ஆப்ஷன் அடுத்து எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்றாங்க. பட் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. பிப்ரவரியில் பாருங்க, எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு எடப்பாடி பழனிசாமியினுடைய சூட்சமத்தை பாருங்கன்னா அதான் பண்ண முடியாது. அப்படி ஒரு நிலைமை எடுக்கிற எடுப்பாருன்னு அவங்களுக்கு தெரியாதா?
அப்படி ஒரு ஏதாவது நிலைமை எடுத்துடக்கூடாதுன்னு பாஜக நினைக்கும். அதுக்காக ட்ரம்ப் கார்டு நிறைய வச்சிருக்காங்க, அதுக்காக நிறைய பாயிண்ட்ஸும் வச்சிருக்காங்க. எங்க அப்படி ஒரு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணாருன்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு விஷப்பரிச்சை தான்.
ஓகே. இன்னும் நிறைய பேர் வந்து திமுகவுக்கு படையெடுப்பாங்கன்னு சில கருத்துக்கள்லாம் சொல்றாங்க. பட்டியல் ரொம்ப நீளம்னெல்லாம் நிறைய பத்திரிகையாளர்கள் பேசுறாங்க. இன்னும் நிறைய பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? யாராவது அந்த மாதிரி ஏதாவது இருக்காங்களா திமுக?
இல்லை, பதவி அரசியல்வாதிக்கு பதவி இல்லைன்னா அங்கே இருக்க முடியாது.
ம்
நீங்கள் வந்து கடந்த அஞ்சு வருஷமாச்சு, அதுக்கு முன்னாடி அது உள்ளாட்சி அமைப்புகள்லாம் பல பதவிகளே இல்லை, ஒன்றும் போடவே முடியல. ஏன்னா எலெக்ஷன் நடக்கலை, இதில் போட முடியல. அப்போ பதவிகள் இல்லாமல் ஒரு அரசியல்வாதி எவ்வளோ நாள் தான் கை காசு பிடிச்சி சொல்ல முடியும்?
ம்
எதிர்கட்சி அஞ்சு வருஷமாக பதவி இல்லாமல் இருக்கிறப்ப பதவி இங்கே அடுத்த முறை நம்ம ஜெயிக்கிறோங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் குறைச்சிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமாக.
ம் கரெக்ட்.
அப்படின்னு எதை நோக்கி அங்கே இருப்பாங்க?
இப்போ நிர்வாகிகள் வர்றது அதிமுக எப்படியும் வெற்றி பெற போறது இல்லை அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னு தான் எடுத்துக்கணுமா?
ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க.
ம்
ஆல்மோஸ்ட் அதிமுக நிர்வாகிகளுடைய நிலைமை அப்படி தான். அதில் அதில் மூணு கேட்டகரி இருக்காங்க.
ம் ம்
ஒரு கேட்டகரி என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது பாஜக வந்து திமுக ஆட்சியை பிடுங்கி நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க, மீண்டும் அதிமுக ஆட்சி அமைச்சிருவோம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிடுவார், நம்ம மாவட்ட செயலாளர்லாம் ஒன்றிய செயலாளர்லாம் அந்த பதவி வாங்கிடலாம், வாரி வாரிய தலைவர் வாங்கிடலாங்கிற ஒரு கண்மூடித்தனமான திமுக எதிர்ப்பின் நம்பிக்கையில் இருக்கிறாங்க ஒரு குரூப்பு.
ம் ம் ம்
இன்னொரு குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, இது அவங்களுடைய அவங்களுக்கு நிலைமை தெரியுது, இது சரியாக வராது, எப்படியாவது நம்ம வந்து வெளியில் போயிடுவோம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வர்றாங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து ஆப்ஷனாக வந்து திமுக சூஸ் பண்ணுறாங்க, சரியான சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு.
ஓகே.
இன்னொரு கூட்டணி இருக்கிறாங்க, என்ன இன்னொரு அணி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து சைலண்ட்டாக போயிடுவோம், அரசியலே வேண்டாம், அரசியலேருந்தே கொஞ்சம் ஒதுங்கி இருந்துருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு கேட்டகரி இருக்காங்க, ஒரு சீனியர் கேட்டகரி.
ம்
ஏன்னா திமுக நம்ம எதிர்த்து அரசியல் பண்ணிட்டோம் ஒரு இருபது முப்பது வருஷமாக, திருப்பி திமுக கூட போக முடியாது, அந்த பக்கம் போனால் விஜய் தலைவரை ஏற்றுக்கிற முடியாது, நமக்கு ஒரு சிக்கலாக இருக்குது, ஏஜ் ஒரு ஃபேக்டராக இருக்குது அப்படின்றது.
ம் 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 ம்
அந்த ஒரு கேட்டகரி என்ன பண்ணுறாங்கன்னா சைலண்ட்டாக அரசியலை விட்டே போகக்கூடிய சூழ்நிலை. இதுதான் அதிமுகவில் இன்னைக்கு உள்ள நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
அது இதை இதை எடப்பாடி பழனிசாமியால் மேனேஜ் பண்ண முடியலையா சார்?
மேனேஜ் பண்ணணும்னா கூட்டணி தான். நீங்கள் கூட்டணியை ஒரு ஸ்ட்ராங்காக பாஜக கூட்டணி இல்லாமல் விஜய் விஜய் அதிமுக இன்னும் சில கட்சிகளோடு சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டணி போட்டிருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணியாக மாறி இருக்கும்.
ம்
சொல்லப்போனால் திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கும்.
ம்
ஆனால் அது மிஸ் பண்ணிட்டாரே, உங்களால் ஒரு அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை ஃபார்ம் பண்ண முடியல.
பாஜகவா நீங்கள் அப்படியே சைலண்ட் பண்ணியிருக்கலாம் அந்த இடத்துல.
ஆமாம், சைலண்ட் பண்ணியிருந்தேன்.
ம்
இன்னைக்கு திமுகங்கிறது என்ன எதிர்ப்பில் நிற்கிறாங்க திமுக அப்படின்னா, பாஜக எதிர்ப்பு தான் திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்
இன்னைக்கு இன்னொரு ஆப்ஷன் இல்லாதனால தான் திமுக பரவாயில்ல ஓட்டு போடுறாங்க.
ம்
ஓப்பனாக சொல்லணும்னா அஞ்சு வருஷம் ஆண்டி இன்கம்பன்சியாக இருக்கட்டும், சில வாக்குறுதி நிறைவேற்றக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லாம் சேர்ந்து கூட வேற யாருக்கு போடுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம் ம்
அப்போ பாஜக எதிர்ப்பு தமிழ்நாட்டில் மேலோங்கி இருக்கு.
ஓகே
அப்போ அந்த வாக்குகளை அறுவடை பண்ணுறதுக்கு இன்னொரு ஆப்ஷனாக எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி இருக்கணும்.
ஓகே
மிஸ் பண்ணிட்டாரே, நல்ல ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணதன் விளைவு இது நிர்வாகிகள்லாம் தெரியும், அரசியல்வாதிகளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இது ஒரு ஆப்ஷனை வந்து மிஸ் பண்ணிட்டாரு, இனிமேலும் அதில் ட்ராவல் பண்ணுறது சரியாக வராது அப்படிங்கிறதுனால அவங்க வேற வேற ஆட்களாக இந்த மூணு கேட்டகரி இருக்கிறாங்க.
ம் ஓகே.
அந்த மூணு கேட்டகரியில் ஒரு சில பேர் வெளியில் வந்துட்டு இருக்காங்க, சில பேர் சைலண்டாக போயிட்டு இருக்காங்க, சில பேர் அங்கேயே தொடர்றாங்க, அவ்வளோதான்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.